ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் நமஸ்காரம். இது உங்கள் Hare Ram krishna channel. நான் உங்கள் சிவகாம சுந்தரி. இன்னைக்கு நம்ம சேனல்ல ஆசீர்வாதம், அதாவது பெரியவங்க காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்குறதுனால ஏதாவது நன்மை உண்டா, அது தேவையா, தேவைன்னா என்ன தேவை, ஏன் பண்ணணும், விதியையும் மாற்றி அமைக்கும் பெரியவர்களுடைய ஆசி அப்படின்னு சொல்லி சொல்றோம். அதற்கு உதாரணமா ஒரு கதையோட நாம இங்க பார்க்க போறோம். அதாவது பொதுவா அந்த காலத்துலலாம் பாட்டி, தாத்தா, பெரியம்மா, பெரியப்பா, சித்தப்பா, சித்தி, அத்தை, மாமா, அண்ணா, அக்கா, அந்த மாதிரி ஒரு உறவுகளோட கூட்டு குடும்ப வாழ்க்கை நம்ம வாழ்ந்துட்டு இருந்தோம். அப்ப வரக்கூடிய வருடா வருடம், வருடத்திற்கு ஒரு முறை வரக்கூடிய திருவிழாக்கள், தீபாவளி பண்டிகை, பொங்கல் பண்டிகை, நமக்கு வரக்கூடிய பிறந்த நாள், கல்யாண நாள், அதாவது திருமண நாள், இது மாதிரியான நிகழ்வுகள் வரும் பொழுது நம்ம பெரியவங்களுடைய காலில் விழுந்து அவங்க மூலமா ஆசீர்வாதம் வாங்கி அவங்க கொடுக்கக்கூடிய பணத்தை எடுத்துட்டு போய் நம்ம பத்திரமா வச்சுப்போம். இந்த பழக்கம் நம்ம கிட்ட இருந்தது. அப்புறம் காலப்போக்குல வந்து தனி குடும்பங்களாச்சு, நம்ம அம்மா அப்பாவுக்கு மட்டும் நமஸ்காரம் பண்ற பழக்கம் இருந்தது. இப்ப அம்மா அப்பாவுக்குமே வந்து நமஸ்காரம் யாரும் பண்றது இல்லை, பெரியவங்களும் அதை பண்ண சொல்லி கேட்கறது இல்லை. ஏன்னா அவங்களுக்கு அதற்கான கால நேரம் இல்லை. அம்மா அப்பாவும் குழந்தைங்கள பார்க்கறதே இல்லை. குழந்தைங்க எழுந்துக்கிறதுக்கு முன்னாடி அவங்க வேலைக்கு போயிடுறாங்க. குழந்தைங்களும் வந்து ரொம்ப அவசரமா ஒரு மிஷின் மாதிரி ஓடிக்கிட்டு இருக்கிற இந்த காலகட்டத்துல இதற்கான ஒருத்தர் ஒருத்தர் சந்திக்கிறதுக்கான நேரங்கள் கூட இப்ப ரொம்ப குறைஞ்சு போச்சு. அந்த காலத்துல பெரியவங்க எல்லாம் வீட்டுக்கு வந்தாங்க அப்படின்னா உடனே குழந்தைங்களை கூப்பிட்டு வந்திருக்காங்க பாருமா, அம்மா ஆசீர்வாதம் வாங்கிக்கோ, மாமிட்ட ஆசீர்வாதம் வாங்கிக்கோ, பாட்டிக்கிட்ட ஆசீர்வாதம் வாங்கிக்கோன்னு சொல்லி சொல்லுவாங்க பெரியவங்க. அது பழக்கம் அப்படியே வளர்ந்து பெரியவங்களானா கூட வீட்டுக்கு யாராவது பெரியவங்க வந்தா நமஸ்காரம் பண்ணணும் அப்படிங்கிற பழக்கம் சிலருக்கு அப்படியே பழக்கம் வழக்கமாவே இருக்கும். ஆனா இப்ப இருக்கிற காலகட்டத்துல இருக்கா அப்படின்னா பெரியவங்களுக்கே அது தெரியறது இல்லை. சரி, ஏன் அது எதுக்கு நமஸ்காரம் எதுக்கு பண்ணணும்? நான் கடவுள் கோயிலுக்கே போறதில்ல, நான் வீட்டுல இருக்கிற சுவாமிக்கே நமஸ்காரம் பண்ணல, பெரியவங்களுக்கு எதுக்கு நமஸ்காரம் பண்ணணும் அப்படின்னு கேட்கிறவங்களுக்கு ஒரு சின்ன பதிவு, ஒரு சின்ன கதை. தமிழ் புத்தாண்டு, அதாவது சித்திரை 1 அன்னைக்கு கை நீட்டம் அப்படின்னு ஒரு பழக்கமே இருக்கும். அதாவது கை நீட்டி பெரியவங்கள்ட்ட காசு வாங்குறது, அவங்க காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கி அவங்க கொடுக்குற பணத்தை கை நீட்டி வாங்கி அதை கொண்டு போய் பத்திரமா வச்சுப்போம். எதுக்கு அப்படின்னா, ஒரு நாள் நம்ம கண் விழிக்கும் போது நம்ம எப்பவுமே நேர்மறை எண்ணத்தோட எழுந்துக்கணும்ன்றோம். ஏன் அப்படின்னா அந்த நாள் முழுதும் அந்த மாதிரி இருக்கும். நம்ம என்ன பார்க்குறோமோ அது நாள் முழுதும் நமக்கு தொடர்ந்து வரும். நம்ம என்ன நினைக்கிறோமோ அது நாள் முழுதும் தொடர்ந்து வரும்னு சொல்றோம். ஒரு நாளைக்கே அப்படிங்கும்போது இது ஒரு வருடம், ஒரு வருடம் 365 நாளினுடைய தொடக்கம் அப்படிங்கும்போது இந்த அன்னைக்கு நம்ம அவங்க கையில இருந்து பணம் வாங்கிறோம் அப்படின்னா அந்த பணம் பெருகும், செல்வம் பெருகும். அவங்க வாயால ஆரோக்கியமா இரு, சந்தோஷமா இரு, எல்லா நலனும் உனக்கு கிடைக்கணும் இப்படின்னு அவங்க வாயால வாழ்த்துனாங்கன்னா அந்த வருடம் ஃபுல்லும் அந்த வாழ்த்து அவங்கள காப்பாத்தும், அவங்களுடைய செயல்களுக்கு ஒரு அரணாக அமையும் அப்படிங்கிறது ஒரு நம்பிக்கை முதல்ல. அதனால நம்ம அந்த மாதிரி எல்லாம் நமஸ்காரம் பண்ணி அவங்கள்ட்ட ஆசீர்வாதம் வாங்குறதுன்ற ஒரு பழக்கம் இருந்துட்டு இருக்கு. இன்னும் சில வீடுகள்ல அது இருக்கு. இது பண்றதுனால விதியை எப்படி மாற்ற முடியும் அப்படிங்கிறதுக்கு ஒரு கதை என்னன்னா, சோழ நாட்டு மன்னன் ஒரு முறை வந்து காட்டிற்கு வேட்டையாட வீரர்களோட போறாரு. அப்ப அவர் இருக்கக்கூடிய இடத்துல பகல்ல ஒரு பறவை வேகமா பறந்து வந்து இறக்கைகளை அடித்து படபடன்னு அடித்து ஏதோ கத்து கத்துன்னு கத்துது, பேசுற மாதிரி இருக்குது. ஆனா அவருக்கு பறவையினுடைய மொழி தெரியாது. ஒரு வீரருக்கு பறவையோட மொழி தெரியும். அதனால அந்த வீரரை அழைக்கிறார். வீரரை கூப்பிட்டு இந்த பறவை என்ன சொல்லுது, என்னமோ ரெக்கையை படபடன்னு அடிக்குது, ஏதோ சொல்ற மாதிரி இருக்கு அப்படின்னோடனே அதை கேட்டுட்டு அந்த வீரன் சொல்றான், அந்த பறவை நமக்கு ஒண்ணும் சொல்லல ராஜா, இப்ப இந்த காட்டுக்கு ஒரு உழவன் வருவான், அவன் பாம்பு கடித்து இறப்பான் அப்படின்னு சொல்லுது அப்படின்னு அவன் சொல்றான். உடனே பறவையுடைய வாக்குகள் பலிக்குமா அப்படின்னு அவர் கேட்கிறாரு. ஆமா, பறவை வாக்கு ஒரு நாளும் பொய்த்தது இல்லை அப்படின்னு அந்த வீரன் பதில் சொல்றான் ராஜாக்கு. உடனே அரசருக்கு வந்து அதை தெரிஞ்சுக்கணும்னு ஒரு ஆசை. இன்னைக்கு எவ்வளவு நேரம் ஆனாலும் இருந்து இங்க என்ன நடக்குதுன்னு நம்ம பார்த்துட்டு போலாம் அப்படின்னு இருக்காரு. அந்த நேரத்துல காட்டுக்குள்ள சொன்ன மாதிரியே, பறவை சொன்ன மாதிரியே ஒரு உழவன் ஒரு அருவாளோட வராரு. அதை இவர் பார்த்த உடனே இவருக்கு ஆச்சரியம், பறவை சொன்ன மாதிரியே உழவன் வந்துட்டாரு. இந்த உழவன் வந்து பாம்பு கடிச்சு சாவாங்கன்றது அடுத்த ஒரு அசரீரி, அது நடக்குமா அப்படிங்கிறத இருந்து பார்க்கணும் அப்படின்னு சொல்லி இருக்காரு. அந்த உழவன் காட்டு உள்ளுக்குள்ள போறாரு. சரி, நம்ம இங்கேயே இருப்போம், என்ன நடக்குதுன்னு பார்ப்போம் அப்படிங்கும்போது உழவன் காட்டுக்குள்ள போறாரு. மாலை நேரம் ஆகுது. இவங்களும் ரொம்ப நேரம் வெகு நேரமா காத்திருக்காங்க. ராஜாக்கு வந்து மனசுல ஒரு 90% வந்து இது நடக்குமா, நம்ம என்னமோ ஒரு நாள் ஃபுல்லா உட்கார்ந்துருக்கோம்னு நம்பிக்கை இல்லாம இருக்காரு. ஆனாலும் அவருக்கு வந்து அது என்னன்னு தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிற ஆர்வம் இருக்கு. அதனால அவர் அதை காத்திருக்காரு. அந்த உழவன் மறுபடியும் மாலை நேரம் திரும்பி வரான். ராஜாக்கு ஒரே ஆச்சரியம். அது மட்டும் இல்லாம ராஜாக்கு ரொம்ப கோபம். ராஜா வீரனை பார்த்து ரொம்ப கோபமா, பறவையோட மொழி உனக்கு தெரியுமா தெரியாதா, பறவையோட மொழியெல்லாம் பலிக்குமா என்ன அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. ராஜா, பறவையோட மொழி எனக்கு தெரியும், அது சொன்ன விஷயம் அந்த விஷயம்தான், ஆனால் எப்படி அது மாறுச்சுன்னு எனக்கு தெரியலை, ஏதோ நடந்திருக்கு ராஜா அப்படின்னு வீரன் சொல்கிறாரு. ராஜா செம்ம கோவத்தில், காலையிலிருந்து மாலை வரை இவ்வளவு நேரம் நம்ம பறவையின் மொழி பலிக்குமா அப்படின்னு பார்க்கறதுக்காக தான் உட்காந்துருக்கோம், என்ன நடந்திருக்குன்னு தெரியல, பார்ப்போம் அப்படின்னு ராஜாவும் வீரனும் முன் நோக்கி நடந்து போகிறாங்க. அப்போ அந்த உழவன் ராஜாவை பார்த்த உடனே புல்கட்டை தலையிலேருந்து கீழே தொப்புன்னு போட்டுட்டு வணக்கம் சொல்கிறான். அப்போ அந்த புல்கட்டு கீழே விழுந்த வேகத்தில் கட்டப்பட்ட கயிறு அவிழ்ந்து புற்கள் சில அப்படியே எல்லா பக்கமும் தெளிச்சுது. அப்போ அதில் அந்த அருவாளும் அருவாளோடு சேர்ந்து பாம்பு துண்டுப்பட்ட நிலையில், இரண்டாக துண்டாக கட் பண்ண நிலையில் பாம்பும் கீழே விழுந்தது. இதை பார்த்தோன்னே ராஜாவும் வீரனும் ஒருத்தர் ஒருத்தரை பார்த்துக்கிட்டாங்க, ஆச்சரியப்பட்டாங்க. பாம்பு கடிச்சு உழவன் இறப்பான் அப்படிங்கிறது தான் பறவை சொன்ன மொழி. ஆனால் இங்கே பாம்பு அருவாளால் ரெண்டாக துண்டுப்பட்டிருக்கு, உழவன் உயிரோடு இருக்கான், என்ன நடந்ததுன்னு தெரியலன்னு அந்த உழவன்கிட்ட விசாரிக்கிறாரு. காலையில் நீ காட்டுக்குள்ளே புல் வெட்ட போகிற இல்லையா, அதுக்கு முன்னாடி என்ன நடந்தது, இல்லை புல் வெட்டுற இடத்துல ஏதாவது நடந்ததா, யாரையாவது சந்திச்சியா அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ காட்டுக்குள்ளே நான் புல் வெட்ட போயிட்டு வெளியில் வர வரைக்கும் நான் யாரையும் சந்திக்கல. ஆனால் காலையில் காட்டுக்குள்ளே வரத்துக்கு முன்னாடி அங்கே ஒரு பாறையில் அருவி பக்கத்தில் ஒரு சாது உட்காந்துருந்தாரு. அவரை பார்த்த உடனே நான் அருவாளை கீழே போட்டுட்டு சாஷ்டாங்கமாக அவரை விழுந்து நமஸ்காரம் பண்ணேன். அவர் எனக்கு ஆசீர்வாதம் பண்ணார், தீர்க்காயுஷாரு அப்படின்னு சொன்னார். அவரை மட்டும்தான் நான் காலையில் சந்தித்தேன் ராஜா, அதுக்கப்புறம் இப்போ உங்களை தான் பார்க்குறேன் அப்படின்னு சொல்லி அந்த உழவன் பதில் சொன்ன உடனே அப்போ தான் ராஜாவுக்கு புரிஞ்சுது, ஒரு பெரியவர்கள் ஒரு சாதுக்களினுடைய ஆசீர்வாதம் அப்படிங்கிறது விதியையும் மாற்ற வல்லது அப்படிங்கிறத அவர் புரிஞ்சுக்கிட்டாரு. இந்த கதை மூலமாக நாமளும் ஒரு விஷயம் புரிஞ்சுக்கணும். இப்போ நமக்கு பிடிக்குது பிடிக்கல அப்படின்றது வேற, ஒரு கோபமாக கூட இருப்பாங்க நம்ம மேலே. ஆனால் நான் நமஸ்காரம் பண்ணிட்டோம் அப்படின்னா அவங்க அந்த கோபத்தையும் மறந்து மனசார நல்லா இரு அப்படின்னு வாழ்த்தும் பொழுது அந்த வாழ்த்து பலிக்கும். ஒரு சொல் வெல்லும் ஒரு சொல் கொல்லும் அப்படின்னு சொல்லுவோம். சொல் கண்டிப்பாக வெல்லும். சொல்லுக்கு அவ்வளவு வேல்யூ இருக்குது. அதனால தான் நாவை வந்து அடக்கி ஆளணும்னு சொல்கிறோம். நம்ம சொல்லக்கூடிய சொல் ஒருத்தரை வந்து மேலேயும் கொண்டு போகும், ஒருத்தரை கீழேயும் கொண்டு போயிடும். அந்த சொல்லுக்கு அவ்வளோ வலிமை இருக்குது. அதே மாதிரி இந்த ஆசீர்வாதம் பண்ணும் பொழுது அவங்க எந்த மாதிரி நிலைமையில இருந்தாலும் நமஸ்காரம்னு ஒன்று பண்ணும்போது கண்டிப்பாக அவங்க வாழ்த்து சொல்லி தான் வாழ்த்துவாங்க. நல்ல, அதாவது நல்ல நேர்மறையான வார்த்தைகளை சொல்லி தான் வாழ்த்து தெரிவிப்பாங்க. அந்த வாழ்த்து நம்ம வாழ்க்கையில் மேலே மேலே நம்ம உயர்றதுக்கு கண்டிப்பாக உதவி புரியும். அதனால் பெரியவங்க எல்லாருக்கும் நீங்கள் நமஸ்காரம் பண்ணுறீங்களோ இல்லையோ, வீட்டில் இருக்கக்கூடிய அம்மா அப்பா அவங்களுக்காவது நமஸ்காரம் பண்ணணும், ஆசீர்வாதம் வாங்கணும் அப்படிங்கிறத ஒரு வழக்கமாக வச்சுக்கிறது மிகவும் சிறந்தது. நம்ம வந்து வருஷத்துக்கு ஒரு தடவை அந்த தீபாவளி, பொங்கல், இல்லை ஏதாவது வீட்டில் நடக்கக்கூடிய விசேஷங்கள், பிறந்த நாள், திருமண நாள், இல்லை ஒரு வேலைக்கு போகிறோன்னா இன்டர்வியூ, ஸ்கூலுக்கு போகிறோன்னா முதல் நாள், பரீட்சை வருதுன்னா அந்த நேரம், அந்த மாதிரி நேரங்களில் சில பேர் வீடுகளில் வாங்குறது வழக்கம் உண்டு. சில பேர் வீடுகளில் அந்த மாதிரி நேரங்களில் கூட ஆசீர்வாதம் அப்படிங்கிறது வாங்கிறது கிடையாது. ஆசீர்வாதம் அப்படிங்கிறது கண்டிப்பாக நம்ம வாழ்க்கையில் நம்மளுடைய விதியை மாற்றி அமைக்கும், நமக்கு அரணாக அமையும். அப்படிங்கிறதுனால நமஸ்காரம் அப்படிங்கிறத ஒன்று பண்ணி ஆசீர்வாதம் அப்படிங்கிற ஒரு வலுவான ஒன்றை நம்ம பெறணும் அப்படின்னு எல்லாரையும் வேண்டி கேட்டுக்கிட்டு இந்த உரையை முடிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.